ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, வேலையில் ப்ரமோஷன் எப்போது? இது முக்கியமான ஒரு கான்செப்டுங்க. கர்மா விழித்துக் கொள்ளும் பொழுது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ பருவ வயது வந்தபோது ஜீவனம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜீவனத்தை பற்றி நம்ம அவசியம் சிந்திக்கணும். அப்ப அந்த இடத்துல வேலைங்கிறது 6ஆம் பாவத்தையும் தொழிலுங்கிறது 10ஆம் பாவத்தையும் குறிக்கும். சில நிலைகள்ல 6ம் 9ம் திரிகோணமாக அமையும். அப்படி இருக்கும்போது இரண்டையுமே நம்ம வந்து வேலையில இருப்பாரா தொழில செய்வாராங்கிறது உறுதியா சொல்லலாம். சில பேர் வேலையும் பார்ப்பாங்க, தனிப்பட்ட முறையில் இவர் முதலீடு செய்து தொழிலும் பார்ப்பாங்க. வேலையை பார்த்துட்டு அரசு வேலையாவது பார்த்துட்டு தொழிலுங்கிறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு படி பார்ப்பாங்க. தசாபதி அமைப்புகள் ஒருத்தருக்கு முன்னேற்றம் வந்து பருவ வயசுல வரும்னு சொல்லவே முடியாது. ஒரு கவிஞர் எழுதுன மாதிரி 8 8ஆ பிரிச்சுக்கோ, எந்த எட்டுல இருந்தா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதுவார். அதெல்லாம் வந்து சோதிடத்துல சாத்தியப்படாது. சமூகவியல்கள், சமூக ஆர்வலர்கள் அவங்க. ஜோதிடரும் சமூக ஆர்வலர், நம்பர் 1 சமூக ஆர்வலர். எந்த கலையிலையும் ஜோதிடம் முக்கியமான விஷயம். நல்லா புரியுங்க, யாரையும் குறை சொல்லல, நீங்களே உணர்ந்து பாருங்க பொதுமக்கள். இப்பதான் வந்து நம்ம தேசத்துல ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு வருகிறது. சில இளைஞர்களுக்கு ஆன்மீகம் தான் ஜெயிக்கும். கடகத்துல உச்சமா வரப்போறாரு இந்த ஒரு வருஷ காலத்துல. கண்டிப்பா நம்ம ஆன்மீகவாதிகள் சிறப்பாங்க, ஆன்மீக கருத்துக்கள் தான் மேலோங்கும். குரு பகவான் சனியும் நீசமாவாரு 27ல. குறுக்கு மதியாளர்கள், மக்கள் நலனுக்கு எதிரானவர்கள், அவர்கள்லாம் வீழும் காலம். அவர்கள் கருத்துக்கள் பின்னோக்கி செல்லக்கூடிய அற்புதமான கோச்சார பலனை உங்களுக்கு தெளிவா சொல்றேன். குரு பகவான் நல்ல நெறி, ஆன்மீகம், நல்ல சிந்தனை, உச்சமா வராரு. உச்சமா வரும் பொழுது அந்த ஆன்மீக அமைப்புகள் ஜெயிக்கும். இது வந்து உலக ஜோதிடம், அதாவது முன்டைன் அஸ்ட்ராலஜிங்கிற விதிகள் வேற மாதிரி இருக்கலாம். ஒரு பொதுவாகவே சொல்றேன் அந்த குரு காலத்துல. அப்ப ஜோதிடம் மிக அற்புதமான விஷயம். இதுல ஜோதிடத்தை சொல்ல முடியாத விஷயங்கள் எதுவும் இல்லை. தப்பு தவறுமாக சொல்லப்பட்ட ஜோதிடத்தை உண்மையான ஜோதிடம் எதில் தப்பு தவறுமாக சொல்லப்பட்ட ஜோதிட கருத்துக்களை எடுத்து போட்டு உண்மையான ஜோதிடம் எதில் இருக்கிறது என்பதை அக்குவேராக ஆணிவராக பிரித்து கிரக சுபத்துவ பாவத்துவத்திலாம் பலன்கள் இருக்கு. சூட்சும கிரக அமைப்புல பலன்கள் வருகிறதுன்னு என்னுடைய அருமையாசான் அவர்கள் எடுத்து உணர்ந்து அதை சொல்லிட்டு வர்றாங்க. முதன்மை மாணவனாக நான் அதை உணர்றேன், என் போன்ற மாணவர்கள் உணர்றாங்க. தொழில் முறையா இருக்கிறவங்க மக்கள்கிட்ட கடத்துறோம். ஜோதிடம், இன்னைக்கு ஜோதிட ஆபீஸை திறந்து 4 பேர் வந்தாங்க, நம்ம வந்து பணம் வந்துச்சு அப்படின்னு அடைச்சிட்டு வரக்கூடிய கூடாது. அவர்களுக்கு தெளிவாக பலன் சொல்லணும். அவர்கள் போன பின்பும் அந்த ஜாதகத்தை ஆராயணும். இப்படிலாம் ஒரு ஆய்வு மனப்பான்மை இருக்கிற ஜோதிடர் தான் நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து நெருங்க முடியும், ஓரளவு நெருங்க முடியும். எத்தனையோ பிறவிகள் உடனே நெருங்கிட முடியாது, சொல்றேன்ல. சிவசங்கரி எழுத்தாளர் மதிப்பு மிக்க சிவசங்கரி அவங்க குமுதத்திலே ஆனந்த விடத்திலே ஒரு 80 வாக்குல வானம் தொட்டு விடும் தூரம் தான் அப்படின்னு ஒரு தொடர் எழுதினாங்க. அப்ப நான் வந்து பாலிய வருஷம் அதை படிச்சேன். வானம் தொட்டு விடும் தூரம் தான், சிவசங்கரி அம்மா தான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஜோதிடம் தொட்டுவிடும் தூரம் தான். எப்பொழுது? உண்மையான ஜோதிடத்தை உணரும் பொழுது மட்டுமே. ஜோதிட வானம் தொட்டுவிடும் தூரம் தான், உண்மைதான். இப்படி அமைப்பு தாங்க. இப்ப வேலையில் ப்ரமோஷன் எப்போது நச்சுன்னு பலன் சொல்றேன். அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் கிரக பாவக சுபத்துவ அமைப்புப்படி, சூட்சும அமைப்புப்படி அதை மனதில் தேக்கி ஒவ்வொரு விஷயமும் கல்வி, கல்வியின் தரம் நல்லா கவனிங்க. தரம்ங்கிற வார்த்தை அவசியம். அதுதான் சுபத்துவ பாவத்துவ கிரகங்களின் அளவீடுகள். திருமணம், திருமணத்தின் தரம். திருமணம் எல்லாருக்கும் நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். பணக்காரங்க நடக்கும், ஏழைக்கு நடக்கும், பிளாட்ஃபார்ம்ல படுத்து இருக்கவனுக்கும் நடக்கும். அதுல எப்படி வாழ்றாங்க, அதுதான் திருமணத்தின் தரம். ஒரு மேடையில என்னோட மதிப்பு மிக்க ஆசான் முன்னிலையில சொன்னேன். அவர் அப்படியே அதை உணர்ந்தார், உணர்ந்திருப்பார் கண்டிப்பா. அவர் வந்து சுயநலமற்ற ஜோதிடர். தொழில் முறையில பார்த்தாலும் இத்தனை விஷயங்களை சொல்லித்தர மாட்டாங்களே, அழகா சொல்றாரு. இன்னைக்கு ஆன்லைன்ல சொல்லிக் கொடுக்கிற அனைத்து ஆசான்களும் வணக்கத்திற்குரியவர்கள் என்றாலும் நுட்பமாக தெளிவாக சொல்லக்கூடியவர்கள் நம்பர் 1 என்னுடைய ஆசான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அந்த அமைப்புல அதுல அதை உள்ளடக்கிய வீடியோக்கள் நிறைய இருக்கு. கல்வியின் தரம், உயர்கல்வியின் தரம், ரெண்டாம் இடத்தையும் பார்க்கணும். கல்விக்கு ஒரு விஷயத்தை சொன்னா தாயார்னா நாலாம் பாவத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க, அப்படி செய்யக்கூடாது. நாலாம் பாவத்தை நோக்கி படையெடுக்க கூடாது. சந்திரனை பார்க்கணும், கடக வீடை பார்க்கணும், ராசிக்கு நாளை பார்க்கணும், இப்படிலாம் இருக்குது. சந்திரனுடைய ஒளி நிலையில பார்க்கணும், தசாபுத்தியை பார்க்கணும். அப்பத்தான் நாலாம் பாவத்தை பத்தி சொல்லலாம். நாலாம் பாவத்துல அவர் என்ன கேட்கிறாரு? சுகஸ்தான வயசுக்கு தக்கன தாயாரா, கல்வியா, வாகனமா, வீடா அப்படிங்கிற அமைப்புலாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள், விளையாட்டு பயணங்கள், தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா? ஏன்னா இப்ப சொல்லக்கூடிய கான்செப்ட் அதுதானே, அதனால அதை நோக்கி நான் சொல்றேன். வேலையா தொழிலா? வேலையில் நிரந்தரமா, தொழிலில் நிரந்தரமா, எவ்வளவு சம்பாதிப்பார், அத்தனையும் பாவகங்கள் உபபாவகங்கள் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை அறிய பாவகம் பாவக அதிபதி, காரகம் காரக அதிபதி, காரகங்கிறது காரகம் காரக அதிபதி. இப்படி அமைப்புலாம் நம்ம வச்சு நம்ம அதை சீர்தூக்கி பார்த்தா தான் நமக்கு பலன்கள் வரும். இப்ப ஆறாம் பாவம் வேலை அவசியம் எல்லாத்துக்கும், எல்லாருக்கும் அரசு வேலை பார்க்கறதுக்கு ஆர்வம். இப்ப கேட்டு வருவாங்க, அரசு வேலை மயனுக்கு ஆகுமா? ஆசை. என் மயனா இருந்தாலும் ஒரு பெருமை தானே, அரசு வேலை கிடைக்குமா? அந்த ஜாதகத்துல என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு சிறு குறிப்பு, அதாவது வேலையில் ப்ரமோஷன், சரி அரசு வேலையோட ப்ரமோஷன் வச்சுக்கிடுவோம் எல்லாத்தையுமே. அரசு வேலை சிம்மம் வலுத்திருக்கணும், அரசாங்கம் சிம்மம் வலுத்திருக்கணும் சுபத்தன்மை, சூரியனும் வலுத்திருக்கணும், சரியா? 10ஆம் பாவம் வலுத்திருக்கணும், 6ஆம் பாவம் வலுத்திருக்கணும், எல்லாமே சுபத்தன்மைங்க. சனி தொடர்பு வரக்கூடாது, குறிப்பா சனியோட தொடர்பு வரக்கூடாது, ராகு அதனோட தொடர்பை பெருசுபடுத்தக்கூடாது பாவத்துவமா. சனியோட பலன் கடு இந்த ராகு கேதுக்கள் பல மடங்கு பெருக்குன்னு சொல்றேன். அப்ப இப்படிலாம் இல்லாம இருந்து அந்த சுபத்துவம் வந்து அரசு வேலை தசாபதிக்கு தகுந்தவாறு கிடைக்கும். தசாபதி முக்கியம், இல்லைன்னா வராது. மனசுக்குள்ள இருக்கும், போவாரு, பழுக்காது, பலன் இருக்காது. இப்படி தனிப்பட்ட வேலை. அப்ப வேலைன்னு எனக்கு வந்துட்டா நான் பார்க்கக்கூடிய ஜாதகம் அவர் வலுவானவரா, லக்கணாதிபதி, ராசி லக்கணத்தையும் பார்க்கணும். ஏதாவது ஒண்ணு குறையினா அது தக்கன அவர் பலம், ராசி பலம் பெற்ற நல்ல விஷயம். ரெண்டாம் இடம் பார்க்கணுங்க, அதுதான் வருமானம். நீங்க வேலையில கை நீட்டி சம்பளம் வாங்குறது, அரசாங்கத்திட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறது, தொழில் செய்து கல்லாப்பட்டியிலிருந்து பணம் எடுக்கிறது எல்லாமே இரண்டாம் பாவம். அங்கே வெளிச்சம் இருக்கணும், சுபத்தன்மைன்னு அர்த்தம். ஆறாம் பாவம் வேலை கெட்டு போகக்கூடாது, சுபத்தன்மை இருக்கணும், சனி பார்க்கக்கூடாது, ரெண்டுலேயும் சனி இருக்கக்கூடாது. ரெண்டுல சனி இருந்தா பணம் கிள்ளித்தான் வரும்னு சொல்லிடலாம், அதுக்கு விதிவிலக்கு இருக்கு. எத்தனையோ ரெமடிகள் இருக்குங்க, விதிவிலக்கு சொல்லாம சொல்ல முடியாது. 10ஆம் பாவம் அவர் எப்படிப்பட்ட செயல் செய்கிறார், வேலையை விட்டுருங்க, தொழிலை விட்டுருங்க, எப்படிப்பட்ட செயல் தனம் எந்திரிச்ச உடனே எப்படி செய்கிறார் அப்படிங்கிறது 10ஆம் பாவம் காட்டும், 10ஆம் அதிபதியும் காட்டும். சூரியன் ஜீவனகாரகன். எல்லாத்துக்கும் வேலையோ தொழிலோ எல்லாத்தையும் பார்க்கணும், தசாபதிகளை பார்க்கணும். இதுதான் உண்மையான விஷயம். அவர் நிரந்தரமா தொழில் செய்வார். இப்ப ப்ரமோஷன் சொன்னல, இந்த ஜாதகம் பொதுவான ஜாதகம்ங்க, ஒரு அறிவுறுத்தலுக்கா போட்டது, பதிவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இங்க வேணாம். அப்ப வேலையில நிரந்தரம் அப்படிங்கிறது முதல் கான்செப்டா வந்து ப்ரமோஷன் அடுத்து வரணும். சுபத்துவ பாவத்துவத்தின் அளவு தாங்க இதுல, வேற ஒண்ணுமே இது இல்லைங்க. ஜோதிடம் கம்ப சூத்திரம் அல்ல, அதாவது நுணுக்கமான கலை, சரியா? எளிதில் பிடிபடாது. பிடிபட்டுட்டா ஆர்வம் நமக்கு தூக்கமே வராது. அப்படி ஒரு அனுபவித்த ஒரு குருஜியோட மாணவன் நான். அப்ப கரெக்டா உணர்ந்துட்டோம்னா நம்ம போயிட்டே இருக்கலாங்க.
இப்ப வேலையில் அப்ப லக்னத்தை பார்த்து லக்னாதிபதி பார்த்து 6ஆம் இடத்தின் தன்மை வேலை, 10ஆம் இடம் தொழில், 2ஆம் பாவம் தசாபுத்திகள், இதை பூரா பார்க்கும் பொழுது வேலையில இருக்காரு. அவயோக தசாபுத்திகள் வந்துச்சுன்னா ப்ரமோஷன் கிடைக்காது. அப்ப அடிப்படையில் 6ஆம் பாவம் 2ஆம் பாவம் 10ஆம் பாவம் வந்து வேலையை விட்டு போக மாட்டாரு தசாபுத்திகள் தகுந்தவாறு. சனியின் கோச்சாரங்கள்லாம் வரும் பொழுது பின்னடைவா வருவாரு. சில 6, 8, 12 சஸ்பெண்ட் ஆவாரு, திரும்பி போயிடுவாரு. ஒரு ரயில்வேல செக்கர் என்கிட்ட கேட்டாரு ஜாதகம், சில சூழ்நிலை சொல்லி நான் இப்ப வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கேன், போவனா அப்படின்னு சொன்னேன். நான் போவனா அப்படின்னு கேட்டாரு. கிரகபாவ சுபத்துவத்தை வச்சுதான் இந்த தேதியில போகணும்னு கரெக்டா போனார். அவர் என்கிட்ட திருப்பி வரவே இல்லை. போகும்போது என்ன சொன்னாரு, நான் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு தர்றேன். அவர் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கல, அவங்க ஆர்வத்துல சொல்றது, அவங்க வராத ஞாபகத்துல வச்சிருக்க மாட்டேன், இந்த சில விஷயங்கள் தான் சொல்றேன், சரிங்களா? அப்ப அவருக்கு கிடைச்சிருச்சு அந்த வேலை, திரும்ப கிடைச்சிருச்சு, அதுல ப்ரமோஷனா போயிட்டாரு அப்படிங்கிற அமைப்புலாம் அது ரயில்வே துறையில தெரியும். அதுல ப்ரமோஷனா போயிட்டார். அந்த அப்ப ப்ரமோஷன் எப்போதுன்னா அடிப்படை எதை வச்சு அவங்க எதை வச்சு கேட்கறாங்களோ அந்த விஷயத்துல அடிப்படையில வலுவ நம்ம பார்த்துக்கிட்டு சறுக்குவாரா மேற்கொண்டு போவாராங்கிறது தசாபுத்தி. இப்போ ஒரு சுபத்துவம் கம்மியான தசாபுத்தியில வந்துட்டாரு, அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. நல்ல எதிர்காலம் வரக்கூடிய பௌர்ணமி யோகம் தட்டக்கூடிய 2 கிரக சுக்கிரனும் பாவ குருவும் தொடர்பு கொண்ட ஒரு யோகாதிபதி தசாபுத்தி வரும்பொழுது ப்ரமோஷன் ஏற்படும். இவ்வளவுதான். இதுல வந்து சில பேரு உங்க பையன் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, 2 பையன் ஜாதகம் இருந்தான்னு வச்சுங்களேன், எடுத்துட்டு அதாவது நெருங்குறாங்க, குடும்ப ஜாதகங்களை பார்க்க நெருங்குறாங்க, ஆனா சறுக்குறாங்க. 2 ஜாதகத்துல இந்த முதல் பையனுடைய ஜாதகம் இப்படி உங்களுக்கு முன்னேற்றம் இல்லை, இரண்டாம் பையனது ஜாதகப்படிதான் உங்களுக்கு முன்னேற்றம் சொல்றவரு சுப ஜோதிடத்தை வந்து நம்பிக்கை இழக்க வைக்கக்கூடிய ஜோதிடம் உருப்படியா சொல்லிடலாம். என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு தந்தையின் திறனை எத்தனை குழந்தை இருந்தாலும் சரி, அந்த காலத்துல 10 குழந்தை இருந்தாலும் அந்த டேட்டா படத்தை கொடுத்தா அந்த 10 குழந்தை ஜாதகத்துடைய தந்தையின் தரம் அங்கே இருக்கும். 50% வச்சுக்கோங்க தந்தையின் தரம். ஒரு ஜாதகத்துல 10 10 10 + 20 50ன்னு கணக்கு காட்டும். ஒரு ஜாதகத்துல முழுசா 50ன்னு காட்டும். ஒரு ஜாதகத்துல 25 + 25ன்னு காட்டும். இதை வந்து நடைமுறையை சொன்னோம்னா ஒருத்தருக்கு சிம்ம வலுவா இருக்கும், ஒரு ஜாதகத்துல சிம்ம பாவத்துவமா இருக்கும். அந்த திறனை 9ஆம் அதிபதி டபுளா வாங்கிடுவாரு. இன்னொரு ஜாதக ராசிக்கு அதிபதி 9ஆம் இடத்து 9ஆம் அதிபதியும் இந்த மாதிரி டைவர்ட் ஆகும். ஒருத்தர் அந்த பிள்ளைகளுடைய அமைப்புல சிம்மம் எல்லாருக்கும் சுபத்துவமா இருக்காது, ஒருத்தருக்கு பாவத்தன்மையான கண்டிப்பா இருக்காது தரத்துக்கு. அப்ப மற்ற அமைப்புகள் வலுவா இருக்கும். இதைத்தான் நான் சொல்றேன், 10 10 10 + 20 50, ஒருத்தருக்கு 25 + 25 50, ஒருத்தருக்கு முழுசா 50.
முழுசா ஐம்பது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சூரியன் மட்டும் சுபத்துவமான பலன் இல்லை. 3 பாவம், பாவகம், பாவாதிபதி, காரகம். இதுல 3ல ஒண்ணு வலுத்து, ஒண்ணு வலுக்குறைந்து, ஒண்ணு அதிக வலுத்து, இன்னொரு அரைகுறை வலுத்து. இதெல்லாம் ஆர்வலர்களுக்கு நான் சொல்றது புரிந்தால் உயர்நிலையா போறோம்னு அர்த்தம் நான் சொல்றேன். அப்ப கண்டிப்பான முறையில 6ஆம் பாவம் நல்ல சுபத்தன்மை இருந்து காசு பணத்தை வாங்கக்கூடிய டிரான்சாக்சன் சொல்லக்கூடிய 2ஆம் இடம் வளர்த்து 11ஆம் பாவம், அதான் மறந்துட்டேன். 11ஆம் பாவம் வேலைக்கு பார்க்கணும். வேலைக்கும் 11க்கு என்னங்க சம்பந்தம்? வேலையில என்ன வேலை லாபம் 11, தொழில் செஞ்சா 11 வளர்க்கணும்னு சொல்றேன். 10 11 இது 2ஆம் பாவம். ஆள் வலுவா இருக்கணும், தசாபதி நல்லா வரணும், யூகமா வணிகம் பண்றதுக்கு புதன் நல்லா இருக்கணும், சிந்தனை நல்லா இருக்கணும், மழுங்க கூடாது, யார்கிட்ட எப்படி பேசி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புல வாங்க வர்றவங்க மோடனா வரலாம், அறிவு பூர்ணமாக வரலாம், ஆத்திரக்காரரா வரலாம், எல்லாரையும் மேனேஜ் பண்ணணும் புதன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப 6ஆம் பாவத்துக்கு எதுக்கு 11 பாக்குறீங்க? 11 லாபம். வேலையில என்னங்க லாபம்? வேலையில லாபம்னா என்ன அர்த்தம்? ப்ரமோஷன் அர்த்தம். இந்த மாதிரி நான் சிந்தனை செய்யறதுக்கெல்லாம் என்னுடைய இறைவனது கிருபையும் முதன்மை குருநாதர் குருஜி அவருடைய ஜோதிட கடத்தலும் தான் காரணம்ங்க. கண்டிப்பான முறையில உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கங்களோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.